உலகின் முதல் வாய்ஸ் ரெக்கார்டர் என்ன தெரியுமா? மகாபாரத காலத்திலேயே வாய்ஸ் ரெக்கார்டர் இருந்திருக்கு. பிதாமகர் பீஷ்மர் அம்பு படுக்கையில கிருஷ்ணரின் புகழையும் பெருமையும் விஷ்ணு சகஸ்ர நாமத்துல விளக்கிட்டு இருந்தாரு. கிருஷ்ணர், வியாசர் உட்பட எல்லாருமே பிதாமகரையே உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தாங்க. பீஷ்மர் 1000 நாமங்களையும் சொல்லி முடித்த பின்பு அனைவரும் விழிப்படைந்தனர். முதல்ல யுதிஷ்டர் பேசினார். பிதாமகர் விஷ்ணு தேவரின் ஒப்பற்ற பெருமை வாய்ந்த 1000 புனித நாமங்களையும் சொன்னார். அவற்றை கேட்பதில் கவனமாக இருந்தோம். அனைவரும் அவற்றை குறிப்பெடுக்கவோ எழுதி கொள்ளவோ தவறிவிட்டோம். நாம் அற்புதமான விஷயத்தை இழந்து நிற்கின்றோம். அப்போதான் அனைவரும் எப்படிப்பட்ட தவறு செஞ்சிருக்கோம் அப்படின்னு உணர்றாங்க. யுதிஷ்டர் கிருஷ்ணரிடம் 1000 நாமங்களையும் மீட்டு தருமாறு கேட்கிறார். கிருஷ்ணரும் வழக்கம் போல, என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும்? உங்கள் எல்லோரையும் போல நானும் பீஷ்மர் கூறியதை கவனித்துக் கொண்டிருந்தேன். ஆனா இதை செய்ய முடிந்த ஒருவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். சகாதேவன் அதனை மீட்டுச் சொல்ல வியாசர் எழுதுவார். அனைவருமே சகாதேவனால எப்படி சகஸ்ர நாமத்தை மீட்க முடியும்? அவனும் நம்மள மாதிரி தானே பீஷ்மரையே கவனிச்சிட்டு இருந்தார். அவனால மட்டும் எப்படி செய்ய முடியும்னு வியப்பா பாக்குறாங்க. உங்கள் அனைவருள் சகாதேவன் மட்டுமே சுத்த ஸ்படிக மாலை அணிந்திருந்தான். சகாதேவன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து தியானித்து சுத்த ஸ்படிகம் உள்வாங்கியுள்ள சகஸ்ர நாமத்தை சப்த அலைகளாக மாற்றி அதனை வியாசர் எழுதி கொள்வார். சுத்த ஸ்படிகம் அமைதியான சூழ்நிலையில் எழும் சப்தங்களை கிரகித்துக் கொள்ளும். இது ஸ்படிகத்தின் குணம். உடனே சகாதேவன் சிவபெருமானை வணங்கி பீஷ்மர் சகஸ்ரநாமம் சொல்லிய அதே இடத்தில் அமர்ந்து தியானம் செய்து சகஸ்ரநாமத்தை மீட்க துவங்கினார். அந்த சுத்த ஸ்படிக மாலைதான் உலகின் முதல் வாய்ஸ் ரெக்கார்டர். அற்புதமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நமக்கு தந்தது.